நம்ம ஸ்கேரி ஹவுஸ் முடிஞ்ச உடனே அடுத்ததா வந்து மீன் தொட்டில மீன் நிறைய வகையான மீன் வச்சிருக்காங்க. இது ஒருத்து தாங்க, இது சின்ன பிள்ளை சூப்பரா இருக்கு. இருடா, இங்க பாருடா
நல்லா பின்னாடி மாதிரி.
பாருங்க. ஏ எவ்வளவு இருக்கு, பிடிங்க பிடிங்க. ஏ பாத்து வாங்க, ரொம்ப ஆபத்தானது. கீழே பாருங்க, சுராசிக் பார்க் கீழே நிக்குது. எத்தனை மீட்டர் இருக்கும்? ஒரு பத்து மீட்டர் இருக்குமா? பிரதர் எடுத்து எடுத்துருக்கு பிரதர். உங்க டீம் எங்கண்ணே?
ஓ, ரெண்டு பேரும் இதை எடுத்துக்கிறாங்க.
மூணு மொத்தம் நாலு பேர், நாலாயிரம் போச்சு.
நாலாயிரம் வீணா போச்சு.
ஒரு அஞ்சு புல்லு வாங்கிருக்கலாம்.
நாலு ஆயிரம் கூட நாலு
நாலு நாலு புல்லு.
இன்க்ளூடாக வரும் சரிங்களா?
ம்.
இதில் adventure activity, sky walk, birds, garden, museum, zipline இதெல்லாம் பேக்கேஜாக வரும்.
ம்.
உள்ள போய் ரோப் சேர் மட்டும் அடிஷனலாக பே பண்ணுற மாதிரி இருக்கும். இது கவுண்டர் உள்ள இருக்கும்.
ம்.
நீங்கள் என்ன பார்த்து அங்கே டிக்கெட் எடுத்துக்கோங்க சார்.
பிரதர் என்ன
அப்படி இல்லைனா ஸ்கை வாக் போக ரோடு இருக்கும், நடந்து கூட போய்க்கலாம். இந்த trampoline park
ம்.
focus இருந்து focus பண்ணுங்க
separate, night park separate sir.
ம்.
இந்த டே பார்க் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும்.
பிரதர், பேசுங்க பிரதர்.
ஃபுல்லாக கவர் பண்ண டூ ஹவர்ஸ் ஆகும். ஸ்டார்ட் ஆகும், ஃபைவ் ஹண்ட்ரட் வரும் சார் தனி.
பேசாமல் சிக்ஸ் தேர்ட்டிக்கு வந்துட்டா?
நல்லா தான் இருக்கும்
ஆ, சிக்ஸ் தேர்ட்டி வந்துட்டா அங்கே அதில் என்ன நாள் கவர் ஆகாது.
அதில் ஒன்று லைட்டிங்ஸ் மட்டும் தான் இருக்கும். இந்த adventure activity, glass bridge, birds இந்த மாதிரிலாம் எதுவும் இருக்காது.
adventure birds எதுவுமே
அட்வென்ச்சர் பேர்ட்ஸ் எல்லாம் இருக்காதாம்மா? லைட்டிங் மட்டும் இருக்குமா?
நைட்டுக்குண்ணா.
ம்.
அப்புறம் இப்போ வந்து இப்போ என்னென்ன இருக்கு?
என்னது இப்போ வந்துட்டு இப்போ என்னென்ன இருக்கு?
பெர் தௌசண்ட் வரும். தௌசண்ட் வந்து ஃபஸ்ட் பேஜ் இருக்குது ஃபுல்லாக ப்ளஸ் ஸ்கை கிளாஸ் பிரிட்ஜ், இதில் adventure activities, birds, gardens, museum, V R games அந்த மாதிரி வரும்.
சரி, ஓகே, பே பண்ணிடவா?
சார் ஃபுல்லாக முடிக்க டூ ஹவர்ஸ் ஆகும்.
ஆ,
இன்கேஸ் மழை எதுவும் வந்தால் வெயிட் பண்ணி பண்ணுற மாதிரி இருக்கும். ரீஃபண்ட் இல்லை சரிங்களா? பாஸ் ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் இருக்கும்.
என்னது கியூஆர் ஆக மாட்டேங்குது.
நேம் சொல்லுங்க.
ஹரிசர்ஷன்.
ஸோ இதில் வந்து ஸ்மால் பேர்ட்ஸ் park,
ஜீவானே
ஆறு பேருக்கு ஆறாயிரம் ரூபாயா?
garden flowers, landscapes, sculpture ஒன்று.
இவனுக்கு தௌசண்டா? அவனுக்கு தௌசண்டா?
சார், ஆறு வயசுல டிக்கெட் எடுக்கணும். அஞ்சு அஞ்சரை வயசுல டிக்கெட் இல்லை சார்.
அவனுக்கு ஆறு வயசு ஆயிடுச்சு.
ரெண்டு டிக்கெட்ண்ணா.
இப்போ வந்து நம்ம ஸ்கை பா ஸ்கை பார்க்குக்கு உள்ளே வந்த உடனே பெரிய ஒரு இன்சிடென்ட் நடந்து போச்சு. அவர் காரில் வந்து இடிச்சு பிரச்சனை ஆயிடுச்சு. ஓகே, நல்லா வேளை கடவுள் கிரேஸ் எதுவும் ஆகலை. இது பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாங்க.
இரு, அப்பா வீடியோ எடுத்துட்டே வரேன். இந்த டிக்கெட் போடுறேன்.
ஆயிரம் ரூபாய்க்கு நம்ம வந்து ஒரு பத்து ஆக்டிவிட்டிஸ் வந்து நம்ம ஃப்ரீயாக பார்க்கலாம். ஆனால் அதில் முக்கியமானது என்னன்னா, ரோலர் காஸ்டர் சிப் லைனில் போகிறது அறநூறுவா தனியாக பே பண்ணணுமா, ரோப் சேருக்கு இரநூறுவா பே பண்ணணுமா.
ஆறு இங்க வா, டிக்கெட் வாங்கிட்டு போ.
இது மாதிரி வந்து ரெண்டு விஷயங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுறாப்புல இருக்குது. இப்போ உள்ளே போய் என்னென்ன இருக்குன்றதை நம்ம எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். அது வந்து ஸ்கை பவுன்ஸ். இதை இதான் உள்ள என்ட்ரன்ஸ் அப்படிதான். இதான் என்ட்ரன்ஸா?
ஆறு இங்க வா.
ஓகே ஓகே வாங்க.
ஆறு
வாங்க வாங்க எல்லாரும் வாங்க.
இந்த நீ போங்க, கூப்பிட்டு வரேன்.
நம்ம வந்து ஆறு பேர் வந்திருக்கோம். சின்ன குழந்தையா இருந்தாலுமே ஆயிரம் ரூபா தான் டிக்கெட்டு, அது கம்மி எதுவுமே இல்லை. இப்போ வந்து இதான் ஃபர்ஸ்ட் என்ட்ரன்ஸ், இப்படி தான் போகணும். உள்ளே போகும்போது என்னென்ன இருக்குன்றத, இந்த ஆயிரம் ரூபாய்க்கு ஒர்த்தான்றத வீடியோ எண்டில் பார்ப்போம். வாழ்க்கையில ஆகி போச்சு. இங்கே ஆளு மிரண்டாங்க பிரதர், சுத்து போட்டாங்க தெரியுமா அவங்க?
ஆ, இங்கே ஒரு
இல்லை பிரதர், சுத்து போட்டாங்க பிரதர், காசு பறந்துடலான்ட்டாங்க.
ஒன்றும் உடையெல்லாம் விட்டாங்க.
விட்டாங்க, நான் இறந்த உடனே பயந்துட்டாங்க. என்ன
என்னது
டிக்கெட்
ஆறு
ஆறு டிக்கெட்.
வெயிட் பண்ணுங்க.
இது தம்பி
இந்த சைன் எதுக்கு? இது எதுக்கு?
இது வந்து one day indemnity insurance form sir. இது வந்து உள்ள வந்து உள்ள வந்து அட்வென்ச்சர் கேம்ஸ் எல்லாமே பண்ணுறீங்க.
ஓ, இன்சூரன்ஸுக்காவா? ஏன்
ஸ்கை வாக்லாம் இருக்குது. அதனால ஒன் டே
ஃபுல் அட்ரஸ் எழுதணுமா?
இன்சூரன்ஸ் எவ்வளோ தருவீங்க?
அஞ்சு நிமிஷம். இது எல்லாமே டிக்கெட்லேயே ஆட் ஆயிடும்.
ஓஹோஹோ ஓஹோஹோ, அஞ்சு லட்ச ரூபா ஏதாவது ஆகி போச்சுன்னா வீட்டில் பிரச்சனை, வீட்டில் கடந்து வரலன்னா தயவு செய்து செத்துருங்க, செத்து அஞ்சு லட்சம் வாங்கிக்கிறங்க.
கவனே ஓகேவா? உங்களுக்கு
போதும்ல?
சரி,
இவருக்கு மட்டும் கிடைக்குமா அஞ்சு லட்சம்? எல்லாம் கிடைக்குமா?
எல்லாத்துக்குமே தான்.
அப்புறம் நம்ம கடன் இருக்கிறோம் அஞ்சு லட்ச ரூபா.
ஆறு இங்கே வா, இதை வந்து வாங்கிக்கோ வா. இதை வந்து ஒட்டிக்கோ வந்து
எல்லாரும் பண்ணுவோம் அப்படி.
ம் எல்லாத்துக்குமே டேக் வரும்.
ம், எல்லாருக்கும் தான்.
கையில் வாங்கிக்கோ போ.
அவங்களுக்கு இல்லை, அவங்களோட டிக்கெட் அவங்களோட டிக்கெட்.
குடிசு. ஆ, ஆறு டிக்கெட் இருக்கு பிரதர்.
ஆமாம்,
கொஞ்சம் ஓரமா இல்லையா?
ஓரமா. சார் ஒரு டூ மினிட்ஸ் டேக் ரிமூவ் பண்ணிக்கலாம்.
சார் எக்ஸிட்டா இன்னொரு டேக் என்னது?
என்ன ப்ரோ? அவங்களா?
உள்ள ஏதாவது இருக்கா?
நம்ம இது பார்க்கணுமா நீங்க? இல்லையா?
ஆ
இது பார்க்கணுமா?
இந்த மாதிரி
அவர் அவர் ரொம்ப வெக்க போறாங்க பிரதர்.
இதாங்க மெயின்.
அவர் ஐயா பரதம் தான்
ம்
அவனை எடுக்கணுங்க, அதாங்க மேட்ரு.
அவர் விஷுவல் கவனிக்க முடியாது. அந்த லொக்கேஷனு அந்த இதெல்லாம் பேக்ரவுண்ட்லாம் பார்த்து கரெக்டாக வைப்பாருன்னு பார்த்தேன்.
மேப் இருக்கா? மேப் இருக்கு, வேணா பாரு.
ம்,
ம் ஆறுன்ட்ட தான் மேப் இருக்கு, ஒழுங்கா பார்ப்போம்.
ஸோ நம்ம வந்து இந்த இது இவ்வளோ இதெல்லாம் பண்ண போகிறோம், அட்வென்ச்சர் பண்ண போகிறோம் அப்படிதானே? ஆ, இங்கே பாருங்க, இதில் வந்து இது வந்து என்ட்ரான உடனே இன்சூரன்ஸ் முக்கியமாக போடுறாங்க. ஒவ்வொரு ஆளுக்கும் அஞ்சு லட்சம் ரூபா. எத்தனை டிக்கெட் எடுத்தோமோ அதில் ஆடாயிரமா, அது ஒரு விஷயம், முக்கியமான விஷயம். அப்புறம் டேக் ஒன்று கொடுக்குறாங்க, red colour tag.
That way okay, we can go there.
இதை போட்டு தான் உள்ள அட்வென்ச்சர் பண்ணணுமா? வாங்க பார்ப்போம். என்ன தெரியும், ஒரு போயிட்டே இருக்குமா பிரதர் அப்படியே?
ஆமாம், இதில் போகிற மாதிரி போயிட்டு
ஓ, இதுல ப்ராப்ளம் இருக்கு. இங்கே போறா, இருடா, இங்கே போடுறா.
இல்லை, அதுக்கேற்றாப்புல தான் ஆக்ஷன் பண்ணுறான். நீங்கள் இங்கே இல்லையா பிரதர்? இங்கே என்னது இது?
எது
அது
ஏ ஆமா பிரதர், ஸ்கை பார்க்கில் ஃபர்ஸ்ட் வந்த உடனே இது த்ரீ டி த்ரீ டி தான் பிரதர். த்ரீ டி ஆனால் இது ஒஸ்ட்டுங்க. ஆயிரம் ரூபாயிலே ஃபர்ஸ்ட்டு வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. அந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளோர் பண்ண முடியல. ரொம்ப சின்ன பிள்ளை தரமாக இருக்குது. சின்ன பிள்ளை கூட அந்த அந்த அளவுக்கு இல்லை. கொடுக்குறதுக்கு ஒரு மூணு நிமிஷம் தான் கொடுக்குறாங்க. அதில் வந்து அந்த அளவுக்கு த்ரில்லிங் இல்லை. அவங்க அடுத்தது இருக்குன்னு பார்ப்போம். ஏய் பேய் இருக்கு, பார்த்து போங்க.
லாஸ்டா டச் பண்ண வேணாம்.
ஸோ இது வந்து ஏன்னா மீன் மீன் என்னென்ன மீன் இருக்கு தெரியலையா, சூப்பராக இருக்குல்ல.
வாங்க, இதுதான் வந்து என்னன்னு தெரியல. இது பேரு மீன், மீன் தொட்டி.
மீன் தொட்டி செம்மையா பண்ணுங்க
நான் பாத்தீங்க, என்ன காமிங்க, இதுதான் மீன் தொட்டி பாருங்க.
நல்லா கிளீனாக இல்லாமல் இருக்கு.
இவர் வந்து செல்ஃபி சக்கரவர்த்தி. இருங்க.
நம்ம ஸ்கேரி ஹவுஸ் முடிஞ்ச உடனே அடுத்ததாக வந்து மீன் தொட்டில மீன் நிறைய வகையான மீன் வச்சிருக்காங்க. இது ஒருத்து தாங்க. இது சின்ன பிள்ளைங்களுக்கு நல்லா என்டர்டைன் பண்றதுக்கு உண்மையிலே நல்லா இருக்கு. நிறைய வகையான மீன் இருக்குது இதுல. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். இதை மிஸ் பண்ணாங்க குழந்தைய கூட்டுற போது, ஃபேமிலியோட வரும்போது நல்லா இருக்குது. அப்படியே ஒரு ஒரு சின்ன மீனா இருக்கு. சின்ன மீன்லாம் குட்டி குட்டி மீன்லாம் இதெல்லாம் அழகா இருக்கு இதெல்லாம். ஏய் இதெல்லாம் செம்ம இருக்குல்ல, சூப்பரா இருக்கு. ஆனா இதுல பெரிய மீன் பெரிய மீன் சூப்பரா இருக்கு. போல பெரிய மீன் இருந்தா நல்லா இருக்கும். ஏன் பிரதர், இதுல பெரிய மீனா இருந்தா இந்த இதுக்கு சென்னையில சென்னையில அது மாதிரி இருக்குல்ல, அது மாதிரி விட்டா சூப்பரா இருந்திருக்கும். ஆனா குட்டி குட்டியா வச்சிருக்காங்க. சூப்பர் சூப்பர், நல்லா என்ஜாய்மெண்ட் பிரதர்.
அடுத்த அவதார் நினைச்சிட போற.
ஆ போதும். நாங்கள் அடுத்ததா வந்து பேர்ட்ஸ்லாம் அடிச்சு வச்சிருக்காங்க, அங்கே போகிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு தெரியல, வாங்க பாப்போம், உள்ள போவோம். திறந்தா இருக்கு டோருக்கு டோரு. இந்த பேர்ட்ஸ் பாரு. ஏய் இந்த இருக்கு பிரதர், பிரதர் இந்த இருக்கு பிரதர்,
திறந்துட்டாங்க.
இந்த இருக்கு பிரதர்.
அது கொத்துற மாதிரி இருக்குனே.
வா சூப்பரா இருக்கு பிரதர். கையில பாருமாக்கா, கையில. ஓ இங்க பாருங்க.
ஏ செமையா இருக்குப்பா. வாவ். ஏ ப்ரோ இங்க பாருங்க.
ஆ
குடு குடு போ போ.
வாங்கி வாங்கி வா. கையில காலி பண்ணிட்டு
இற கொடுங்க. இல்ல ப்ரோ அவரு இருங்க, ஆடுங்க ஆடுங்க.
போட்டோ அடிங்க,
ஏய் ஆ எடுத்தாச்சு எடுத்தாச்சு வாங்க.
போட்டோ அடிங்க, நல்லா அடிங்க.
ஃபுல்லா சாப்பிட்டுருச்சு பிரதர்.
தாங்க தாங்கள்
இப்போ வரட்டும். அது இது வரமாட்டேங்குதுடா. ஏன்டா? ஏய் இங்க வா சாப்பிடு.
போ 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 சாப்பிடு சாப்பிடு. அப்படின்னா ஏக்கிட்டு தந்தா தான் சாப்பிடு.
இந்தா இந்தா குடி.
அது ஏக்கிட்டு கொடுங்க அப்பதான்
என்ன ப்ரோ சேட்டை பண்ணுது ரொம்ப?
தாங்க.
நல்லா சாப்பிட்டீங்களோடா டேய்.
ம்
தாங்கன்னு சொன்னா எல்லாத்தையும்
ஏய் இந்தா வா.
அப்பா என்ன வந்து
போயிடுச்சு. என்னே வாங்கிக்கிட்டியா? பெண்ணியோட பட்டனை கடிக்க ஆரம்பிச்சது ரெண்டு பக்கத்துல இருந்தோம். அப்படியே கலந்து நான் அப்புறம் தான் போச்சு.
சூப்பர். வாவ். ஆனா இது ஒர்த்து தாங்க. என்னது கொஞ்சம் கடைக்கு இதுக்கு உள்ளே வச்சிருக்காங்க.
அதுக்கு அடுத்து வரல கட்டாகும்.
ஐயோ, அவன் கடிக்க கொடுத்துருக்கிய கூட்டிட்டு வாங்களா எங்களுக்குலாம்.
சூப்பர் சூப்பர்.
நல்லா பின்னாடி மாடி.
ஓகே.
இந்த சைடு பின்னாடி ஒரு நிமிஷம் ப்ரோ. ப்ரோ ஆ அவ்வளோதான் ப்ரோ.
நான் இப்படி ஆ நான் இப்படி நான் ஒரு பின்னாடி தானே. ஏ நீங்கள் ஏன் பின்னாடி எப்படி பிடிங்க?
இவரை கூட பிடிச்சிக்கோங்க நீங்கள்.
வேற பிடிச்சிக்கணும். இருங்க இருங்க. ஆ ஓகே ஓகே
ஏங்க நான் உங்களை பிடிக்க முடியாதுங்க.
இப்படி ஆ ஓகே கமா.
தலை முன்னாடி விடுங்க, தலை முன்னாடி விடுங்க.
ஜீவானே ஜீவானே மேல
ஏய் இங்க பாருங்க.
ஏன் மூஞ்சி தெரிய மாட்டேங்குங்க.
ஏய் புரிய
நின்னுட்டா நின்னுட்டா என்னாச்சு?
புடிச்சு இழுக்க போறது, இழுக்க போறது, காப்பாத்துக்க போறதுங்க.
வெயிட் பண்ணி ப்ரோ, சொல்ல இறங்கிங்க.
ஓகே, இது என்ன போயிருப்போம் ரிட்டர்னு.
அப்படியே வாங்க, அப்படியே வாங்க பிரதர். ஆனா இது வந்து ஆனா இது வந்து அந்த அளவுக்கு இது அந்த அளவுக்கு பயம் இல்லைங்க. ஆனா இது என்ன, ஓய்
ஒழுங்கா வீடியோ எடுங்க, என்னை மட்டும் உங்க மூஞ்சியை மறைச்சிக்கிறீங்க.
நல்லா அங்க எடுக்கிறேன். இங்க பாருங்க காய்ஸ், இப்போ எங்க இருக்கிறோம்னா மூணு ஆக்டிவிட்டிஸ் முடிச்சுட்டு நாலாவதா நம்ம வந்து வாக் பண்ணிட்டு இருக்கோம்.
ஏன் மூஞ்சி தெரிய மாட்டேங்குதுப்பா?
இதுல உங்களை காட்டு, நல்லா காட்டுறேன்.
இதுதான் மூணு வாக்கு.
இது மூணு வாக்கு இல்லைங்க, இது பேர் இது பேர் என்னங்க? இது என்ன வாக்கு? இது சும்மா வாக்கு.
சும்மா வாக்கு, ஏதோ வாக்குன்னு அவரே சொல்லிட்டாரு.
அப்படியே கயர்ல கயர்ல நடக்கிறோம் நாங்கள் கயர்ல. அது ஒரு காட்டுற பாருங்களேன். இதாங்க இங்க பாருங்க, இப்படி தாங்க இருக்கும். இதுல நடந்து போகணும். கொஞ்சம் பயமா இருந்தாலும் ஆனா அந்த அளவுக்கு பயம் இல்லை. இது நடந்து போகணும். இதுல சூப்பரா இருக்கு பாருங்க. மித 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 வாங்க.
ஓ
ஏய் ஏ பார்த்து வாங்க, ரொம்ப ஆபத்தானது. கீழே பாருங்க, சுராசிக் பார்க் கீழே நிக்குது. இப்போ நம்ம வந்து எது நடக்க போறோம்னா இது இதை இதாங்க இதாங்க ஒயர் நடக்கிறது.
இந்தா கம்பி.
ஒயர்ல கம்பி நடக்க சொல்லுவாங்கல்ல, ஸோ அதாங்க இது. ஆனா இந்த அட்வென்ச்சர் கொஞ்சம் திகிலாக தான் இருக்கு. ரொம்ப கேர்ஃபுல்லாக நடந்து போகணும். பாருங்களேன், பார்த்தா பயமா இருக்கா? ஆ இரு இரு வாங்க, இப்போ வாங்களேன். இங்க பாருங்க எவ்வளோ இதாக இதாக இருக்கு. ஆபத்தான இது நடக்குது, நடந்து வர்றதுக்கு. இதுல நல்லா இருக்கு. இந்த இது சூப்பராக இருக்கு இந்த அட்வென்ச்சர். ஹாய் சொல்லுங்க பரதன். ஹாய்.
ஹாய் ஹாய் ஹாய்.
எப்படி எப்படி இருந்துச்சு உங்களுடைய அனுபவம்? எப்படி இருந்துச்சு?
மூஞ்சியே காமிக்க மாட்டேங்கிறியே. ஹாய் ஹாய்.
இங்க பாருங்க, இங்க பாருங்க. ஏ எவ்வளோ இருக்குங்க, பிடிங்க பிடிங்க.
ஏங்க அத்துட்டு நெட்டோட வந்துட்டாங்க.
ஆனா சூப்பருங்க, இது நல்லா இருக்கு.
உள்ள போறீங்க எனக்கு.
ம் வெரி குட்.
ஐயோ
ஏ அடுத்து அடுத்து. ஆனா இன்னுமே வரப்போகுது திருலிங்க. அதாங்க திருலிங்கா இருக்குன்னு நினைக்கிறேன். இங்க பாருங்க, ரொம்ப மோசமா இருக்கே. ஏ மாட்டு மாட்டு மாட்டு. அவ்வளவுதான். கொடு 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 கொடு. ஏ இது ஆடுது பிரதர். இது நடந்து நடந்து வாங்க.
எத்தனை மணி முடிஞ்சிருக்கு?
ஆனா இதுல வரும்போது சின்ன குழந்தை யாரும் வராதீங்க, பெரிய ஆளை ஆட்டி விட்றாங்க, முடியலங்க. ஐயோ காப்பாத்தி வருது. ஏ உண்மையில ஒரு வழியா ரீச் ஆயாச்சுங்க. வந்தாச்சுங்க வந்தாச்சுங்க. ஐயோ இப்போ ஆபத்தான வந்து பாலம்னா இதாங்க, கயிறு நடக்கிறதுங்க.
ஆபத்தான மிருகம்.
அதான் நடக்க போறப்ப எப்படி நடக்குதுன்னு தெரியல, பார்ப்போம் வாங்க.
ஹைட்டே இல்லை.
அந்த அந்த கயிறுலாம் பத்தியில
அடுத்ததான் எதுல போறோம்னா இது பேர் என்னங்க? இது என்னங்க இந்த பாலம் வித்தியாசமா இருக்கு. இப்போ ஆடுறதுக்கு தனியா? ஆ இல்லை இல்லை, இது
இதை விடுங்க, அடுத்து எப்படி போவீங்க?
ரெண்டு கை பிடிச்சாதான் போக முடியும்.
இது ரெண்டு கை பிடிச்ச போக முடியும் போல இருக்குங்க. இருங்க.
நான் போய்
ஐயோ
சைக்கிளை ஓட்டி பாதியில வந்து நின்னுக்கிட்டு
பிரதர், அது இதால பிரதர், கிளிக் ஆகல பிரதர். ஓ பிரதர், ஆ
ஆஸ்கார் அவார்டு வாங்க போறாங்க.
ஆ எடுங்க, ப்ளே பண்ணிட்டு சொல்லுங்க. இப்போ நம்ம வந்து எட்டு ஆக்டிவிட்டிஸ் முடிச்சிட்டோம். ஒவ்வொரு ரோப்பு வித்தியாச வித்தியாசமான ரோப்பில் நடந்து வந்தோம். அதை முடிச்சு தான் ஃபைனலு. இங்கிட்டு ரெண்டு இருக்கு, ஆனால் இதை வந்து அடைச்சி வச்சுட்டாங்க. இப்போ அடுத்ததான் எங்கே போகிறோம் அப்படின்னா, இந்த இந்த பார்க்லேயே ஸ்கை ஸ்கை பார்க்லேயே முக்கியமான என்னன்னா கிளாஸ் பிரிட்ஜ் தான். அங்கே தான் நம்ம போக போகிறோம். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக மிஸ்டா மிஸ்டா இருக்குன்னு சொல்கிறாங்க, மழை வரப்போன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி நாங்கள் அந்த இடத்துக்கு போகிறோம். போயிட்டு அந்த எக்ஸ்பீரியன்ஸை உங்கள்கிட்ட நாங்கள் ஷோ பண்ண போகிறோம். வாங்க நெக்ஸ்ட் கிளாஸ் பிரிட்ஜ் போகலாம். கிளாஸ் பிரிட்ஜுக்கு போகிறதுக்கு ரெண்டு பேர் இருக்குங்க. ஒன்று நானூறுரூவா கொடுத்து ரோப்லேயே வந்து கொண்டு போய் அங்கே விடுறாங்க. இல்லைன்னா ஒன்று ட்ரக்கிங் பண்ணியே நம்ம வந்து ஒரு இரநூறு மீட்டருக்கு போனோம் அப்படின்னா நம்ம கிளாஸ் பிரிட்ஜ் போகலாம். கிளாஸ் பிரிட்ஜ் வியூ எப்படி இருக்குன்றதை நம்ம பார்ப்போம். இதுதான் ட்ரக்கிங்கு.
இதுதான் வந்து
கிளாஸ் பிரிட்ஜ் போகிறதுக்கு இந்த ஸ்டெப்ஸ் வழியாக நம்ம மேலே ஏறி போகணும். ஒரு முப்பது படி இருக்கும். ஏறி உள்ளே வியூ இருக்கும் பார்ப்போம். எத்தனை மீட்டர் இருக்கும்? ஒரு பத்து மீட்டர் இருக்குமா? இருக்கும்ல பத்து மீட்ரு.
ஸோ இந்த இப்போ இவ்வளோ நேரம் வந்து ஸ்பெண்ட் பண்ணிட்டு வந்திருக்கீங்க. இந்த ஸ்கை பார்க் வந்து உங்களுக்கு எப்படி நல்லா இருக்கா, இல்லை ஆயிரம் ரூபா கொடுத்ததுக்கு வந்து ஒர்த்தா, இல்லை எப்படின்னு கொஞ்சம் தெளிவாக வீடியோவில் சொல்லுங்கள்.
ஆ பிரதர், இப்போ நம்ம ஆயிரம் ரூபா டிக்கெட்டு இண்டிவிஜுவலுக்கு. அது சின்ன குழந்தையாலும் சரி பெரிய ஆளாலும் சரி, மோஸ்ட்லி மூணு வயசுக்கு மேலே இருந்தாலே ஆயிரம் ரூபா கம்பல்சரியாக கட்டணும் பிரதர். இது ஆயிரம் ரூபா ஒருத்தான்னு கேட்டிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு பன்னெண்டு வகையான ஆக்டிவிட்டிஸ் இதில் உள்ள இருக்குது. அது ஒருத்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ஆக்டிவிட்டிஸ் பிரதர். மியூசியம் வந்து எப்போ போல பழசு, அந்தளவுக்கு அதில் ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் தான் இருக்குது. இல்லை ஹிஸ்டாரிக்கல் மட்டும் தான் உள்ள வச்சிருக்காங்க. தாண்டி ஒரு இரநூறு வருஷம் பழமையான ஒரு மரம் ஒன்று இருக்குது, சப்பாத்தி கல்லி பற்றி, அதுவும் கொஞ்சம் ஒர்த்து பிரதர். அதுக்கப்புறம் வந்து கிளாஸ் பிரிட்ஜ் ஒன்று இருக்குது, அது கொஞ்சம் ஒர்த்து. பத்து மீட்டர் வாக் பண்ணாப்புல இருக்குது, அது கொஞ்சம் நல்லா இருக்கும், கொஞ்சம் அட்வென்ச்சர் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வா கயரில் வாக் பண்ணுறது, அப்புறம் வந்து ஜிப்லைனில் போகிறது, இது ஒரு மூணு நாலு வகையான ஆக்டிவிட்டிஸ் வந்து ஒர்த்து. ஆனால் என்ன ஒரு ஐநூறுரூவா கொடுத்தா நல்லா இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் யா இங்கே வர்றவங்க யாரும் ஆசைப்படுறீங்க அப்படின்னா ஸ்நாக்ஸ் மறந்துடாமல் வாங்கிட்டு வந்துருங்க. ஏன்னா இங்கே உள்ள ரேட்டு செம்ம எக்ஸ்பென்சிவாக இருக்குது. நார்மல் மக்கள்லாம் வாங்கி சாப்பிட முடியாத அளவுக்கு ரேட் அதிகமாக இருக்குது. அதனால முடிஞ்ச வரை வெளியே இருந்தால் நீங்கள் ஸ்நாக்ஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தீங்கன்னா குழந்தையோட நல்லா என்ஜாய் பண்ணலாம், ஃபேமிலி நல்லா என்ஜாய் பண்ணலாம். இதோட வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோல பார்ப்போம். Thank you.